நம்ம வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது, இல்லை யாரோ செய்வினை பண்ணிட்டாங்க, இல்லை ஏதாவது காற்று கருப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு என்ன மீறின ஏதோ ஒன்று நம்மளை அறியாத ஒரு விஷயம் நம்மளை ஆட்சி கொள்ளுது. நம்ம வீட்டை ஊற்றிட்டிங்கன்னா இது எல்லாம் கலந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒன்றுல இந்த ஆரத்தி எடுப்போம் பாருங்க. நமக்கு வீட்டுக்காரனா வந்தால் திருஷ்டிக்கு ஆரத்தி எடுப்போமே, குழந்தை பிறந்து வந்தால் கல்யாணம் ஆகி வந்தா அந்த மாதிரி அதை ஒரு லிக்விட் தனியாக மாற்றிக்கணும். இந்த ரெண்டுத்துக்குமே இதுக்கு நல்லா பவர் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பண ஓலையெல்லாம் எரித்து அதில் அப்படி வச்சுக்கினாலும் உங்களுக்கு அது ஒரு மாற்றம் தெரியும் பாருங்க.
தேவைன்னா
ஒரு தாந்திரிகமான பரிகாரம் தான். இதை செய்து பாருங்க, நான் சொன்ன விஷயத்துக்கு நல்லதாக இருக்கும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது, இல்லை யாரோ செய்வினை பண்ணிட்டாங்க, இல்லை ஏதாவது காற்று கருப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பல வீடுகளில் இந்த அமானுஷ்ய பிரச்சனை உண்டு. ஏன்னா நம்மக்கிட்ட arulvakku பார்க்க வரவங்க அதிகமான ஆட்கள் எங்கள் வீட்டில் ஏதோ சத்தம் கேட்குது, எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் எங்களை அறியாமல் ஏதோ ஒன்று நடக்குது, ஒரு காற்று கருப்பு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறதா பார்க்குறோம். இது எப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், எல்லாத்தையும் மீறி ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். என்னமோ ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கும் எல்லாருக்குமே, ஏதாவது ஒன்று, அது இதுதான்லாம் சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு அழுத்தம் ஒரு மாதிரி இருக்கும். என்னமோ எழுந்துச்சோம் சாப்பிட்டோம் போனோம் அப்படி இருக்குமே தவிர சந்தோஷங்கள் இருக்காது. அப்படி கொஞ்சம் சந்தோஷமாக இன்னைக்கு எல்லாரும் சிரித்து பேசிட்டாங்கன்னா மறுநாள் அழக்கூடிய நிலை ஏற்படும். ஏதாவது ஒரு காரணம், ஒரு வருத்தம் வந்துடும், ஒரு கஷ்டம் வந்துடும், ஒரு சண்டை வந்துடும், மன வேதனைகள் வந்துடும். இதெல்லாம் வந்து நடக்கும். இது வந்து பல வீடுகளில் இந்த மாதிரி இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம், நம்மக்கிட்ட நம்ம காதுக்கு வருது. இது ஒரு வகையான ஏதோ ஒரு நம்மளை அறியாத ஒரு அமானுஷ்யம். அது இதுதான் அதுதான்லாம் சொல்ல முடியாது, பல பேர்கள் வச்சுக்கலாம் இதை. இப்போ காற்று கருப்பு உள்ளே வந்துடுச்சு அப்படின்றத எடுத்துக்கலாம், இல்லை செய்வினைன்னு சொல்லப்படுற மாதிரியே ஏதாவது யோசிச்சுக்கலாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யோசிச்சுக்கலாம். அல்லது யாரோ நமக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்றதும் யோசிச்சுக்கலாம், இல்லை கடுமையான ஒரு திருஷ்டியின் வெளிப்பாடு அப்படின்னு நினச்சிக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒன்று மொத்தத்தில் ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளை மீறின ஏதோ ஒன்று நம்மளை அறியாத ஒரு விஷயம் நம்மளை ஆட்சி கொள்ளுது நம்ம வீட்டை, இவ்வளோதான்.
அது நமக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கொடுத்துறாது. என்னன்னா நம்ம மன நிம்மதி, மன அழுத்தத்தை கொடுக்கும், மன நிம்மதி இருக்காது, கூட்டிக்கிட்டு சண்டைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இதுதான். அப்போது நமக்கு வந்து ஏதோ வந்து ஒரு காற்று கருப்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது செய்வனேன்னு நினச்சாலும் சரி, அல்லது ஏவல் பில்லி சூன்யம் அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் இருக்கிறதா சொல்லி அது மாதிரி இருக்கிறதாலும் சரி, மொத்தத்தில் ஒரு அமானுஷ்யம் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ரொம்ப ஈஸி, நமக்கு எல்லாராலையும் செய்திடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இது வந்து நமக்கு வீட்டுக்கு மட்டும் கிடையாது, கடைக்கும் செய்யலாம், கம்பெனிகளுக்கும் செய்துக்கலாம், வியாபார ஸ்தலங்கள் மாதிரி இடங்கள், ஹோட்டல், எங்கனாலும் சரி. இப்போ நம்ம சொல்கிற விஷயம் வீட்டுக்கு மட்டும்தான் அது பொருத்தம், வீட்டுக்கு மட்டும்தான் அதை செய்யணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல வேணாலும், எப்படி வேணாலும், எங்கே இடத்துல வேணாலும் இதை பயன்பாட்டில் கொண்டு வந்துடலாம். எளிமையான ஒரு விஷயம் என்னன்னு பார்ப்போம். இந்த கோணி ஊசின்னு ஒரு ஊசி இருக்கும் தெரியுமா? அது வந்து ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். அது பெரிய ஃபேன்சி ஸ்டோரில், பெரிய கடைகளில் கிடைக்கும். கோணி ஊசின்னுவாங்க. அதாவது இந்த மூட்டையெல்லாம் தைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இரும்பில் நல்லா இவ்வளோ நீளத்துக்கு இருக்கும், இவ்வளோ நீட்டுக்கு இருக்கும், இந்த அளவுக்கு இருக்கும், இவ்வளோ பெருசுக்கு இரும்பில் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாததில்ல, அது இருக்குது. கோணி ஊசின்னு கேட்டால் தரும். அந்த ஊசியை 3 வாங்கிக்கிங்க. இதை எப்போ வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முதல்ல முக்கியம். இது அஷ்டமி இல்லைன்னா அமாவாசை, அப்படியும் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை. அஷ்டமி அன்னைக்கு வாங்கலாம், இல்லைன்னா வந்து அமாவாசைக்கும் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கலாம். ராகு காலம் யமகண்டம் இல்லாதமாக பார்த்து நம்ம 3 இதை வாங்கிக்கலாம். இதை வாங்கிக்கிங்க. அடுத்தது கருணக்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்கும். ஏனக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க. நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும் பாருங்க, மண்ணுக்குள்ளே போச்சு வளரக்கூடிய கிழங்கு இவ்வளோ பெருசு, நல்லா பெருசாக இருக்கும். அது பேர் கருணக்கிழங்கு. 2-3 பேர் சொல்கிறாங்க. ஏனக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க அதுக்கு சில ஊர்களில். அந்த கிழங்கு கொஞ்சம் நமக்கு வேணும், ஒரு முழு கிழங்கு தேவை கிடையாது. சும்மா ஒரு தேங்காய் பத்தை சைஸுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு புரியும்னா நம்ம தேங்காய் பத்தையாக வாங்குவோம் இல்லையா, தேங்காய் பீஸு, அந்த சைஸுக்கு நமக்கு கருணக்கிழங்கு தேவை. இதை வாங்கி வச்சுங்க, இது நமக்கு தேவை. இந்த 3 ஊசியவும் ஒரு தேங்காய் பத்தை மாதிரி இருக்கக்கூடிய கருணக்கிழங்குல குத்திடுங்க. குத்தி ஒரு அரை சைஸுக்கு, அதாவது அந்த ஊசியோட நடு பக்கத்து வரைக்கும் உள்ளே வரா மாதிரி குத்திக்குங்க. குத்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு வந்து நெருப்பு கொடுக்கணும். ஏதாவது ஒரு நெருப்பை எரிய வச்சு அதில் போடலாம். ஒரு வேளை நம்மக்கிட்ட அது மாதிரிலாம் அந்த நெருப்பு எரிய வைக்கிற அடுப்பு கிடுப்புலாம் நம்மகிட்ட இல்லைன்னா கேஸ் ஸ்டவ் பற்ற வச்சுங்க. எல்லாம் ஜாக்கிரதையாக செய்யுங்க. குழந்தைங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுக்காதீங்க. பற்ற வச்சு அதில் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தயார் செய்து வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த கோணி ஊசியை 3 ஊசி அந்த தேங்காய் பத்தை சைஸுக்கு வச்சுக்கிற கருணக்கிழங்கை அப்படியே அதை தூக்கி எதில் போட்டால் ஒரு கிண்ணம், அது உள்ளே அப்படியே நல்லா போகிற மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுக்கணும், தயார் பண்ணிக்கணும். இதை தூக்கி அதில் போடணும். அப்போது அது முங்குற அளவுக்கு அந்த கிண்ணத்தோடைய அகலம் அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரி தயாராக வச்சுக்கணும். அதுவும் வேணும். அந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை தயார் பண்ணி வச்சுக்கணும். அதில் சுண்ணாம்பு, நம்ம வெத்தலைக்கு போடுறோம்ல சுண்ணாம்பு, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சிகப்பு குங்குமம், ரெட் கலர், மெரூன் இல்லை ரெட்டு, சிகப்பு குங்குமம், இதெல்லாம் கலக்கி கொஞ்சம் கோமியம். கோமியம் வந்து நம்ம உங்களுக்கு மாட்டுக்கிட்ட கிடைக்கலன்னாக்கா நாட்டு மருந்துகளில் கோமிய டப்பானே விற்கிது. அது ஒரு 30-40 ரூபாய்க்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது வாங்கிக்கிங்க. அதையும் ஊற்றிட்டிங்கன்னா இது எல்லாம் கலந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லை, இந்த ஆரத்தி எடுப்போம் பாருங்க. நமக்கு வீட்டுக்காரனா வந்தால் திருஷ்டிக்கு ஆரத்தி எடுப்போமே, குழந்தை பிறந்து வந்தால், கல்யாணம் ஆகி வந்தால், அந்த மாதிரி அதை ஒரு லிக்விட் தனியாக மாற்றிக்கணும். எது எது? மஞ்சள் பொடி, இந்த சுண்ணாம்பு, அப்புறம் சிகப்பு கலர் குங்குமம், ரெட் கலரில் இருக்கணும் குங்குமம், இது கோமியம், தண்ணி, இதெல்லாம் கலந்து ஒரு தண்ணி, ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் தண்ணியை உருவாக்கினா நல்லா கலராக இருக்கணும். அது செக்கச்சவேன்னு இருக்கணும். சுண்ணாம்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா கலராக ஆகிடும். அது வச்சுக்கிங்க. இப்போது அதை தயாராக வச்சுக்கினதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வை பற்ற வச்சு வேறு நெருப்பில் தான் அது போடணும். ஆக்சுவலாக எப்படி அதுக்கு ஒரிஜினல் கணக்கு என்னென்னா, இந்த கோணி ஊசி எடுத்து இந்த செங்கல் சூளை இருக்குல்ல, செங்கல் சூளையை கொளுத்துவாங்க. சூளை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே வச்சுருவாங்க அப்போல்லாம். அந்த செங்கல் சூளெல்லாம் முடிஞ்சு எரிஞ்சு பிரிக்கும் போது அந்த இதை எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கணும்னா அவ்வளோ நல்லா வேலை செய்யும் அது. அது இல்லைன்னா சட்டி பானை எல்லாம் செய்கிறாங்க பாருங்க, அதில் சூளை போடுறது உண்டு. இந்த சட்டி பானைக்கெல்லாம் நெருப்பு வைப்பாங்க, அந்த சூளையில் வச்சு எடுக்கிறதும் உண்டு. இந்த ரெண்டுத்துக்குமே இதுக்கு நல்லா பவர் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பனை ஓலையெல்லாம் எரித்து அதில் வைக்கணும் அந்த ஊசியை. அதிலிருந்து வர்ற ஹீட்டு தான் அந்த ஊசிக்கு இதாகும். அதாவது அந்த 3 இது எதுவுமே இப்போ நம்மக்கிட்ட இல்லை. ஏன்னா இப்போ நகரத்தில் வாழறவங்கெல்லாம் வந்து இதை பண்ண முடியாது. கிராமப்புறங்கள்லையாவது கொஞ்சம் யோசிக்கலாம். அந்த செங்கல் சூளையெல்லாம் இல்லைன்னா கூட அந்த பனை ஓலையை வச்சு கூட எரித்து நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு நகரத்தார் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இதெல்லாம் கிடைக்காது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் இந்த ஆல்டர்னேட் ஸ்டவ், கேஸ் ஸ்டவ்வையே பிடிச்சி பார்த்த வச்சு அதில் இந்த 3 ஊசியை, அதாவது அந்த இதில் குத்தி வச்சுருக்குறோம் பாருங்கள் நம்ம கருணைக்கிழங்குல, அதை எடுத்து இந்த 3 ஊசியை அதை கேஸ் ஸ்டவ் நெருப்பில் வச்சுருங்க. வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா பக்கத்துலேயே இருக்கணும், எங்கேயும் அங்கே எங்கேயும் போகக்கூடாது, பக்கத்துலேயே இருந்துங்க. ஒரு கட்டிங் பிளேயர் மாதிரி எடுத்துங்க. எதுக்குன்னா அந்த ஊசியால் வச்சுட்டோம்னா இப்போ பூரா சூடாகிடும். அதை நீங்கள் எடுக்கணும்னா கையில் எடுக்க முடியாது. ஒரு
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.